மேஷராசிக்கு அனுமன் வழிபாடு. ஏழரை சனி இருப்பதனால் எக்ஸசைஸ், உடற்பயிற்சி தான். திருமண தடை, உத்தியோகத்தடை, குடும்பத்தில் நிம்மதி. கணவனாக இருந்தால் மனைவியுடைய பேச்சுக்கு மதிப்பு, மனைவியாக இருந்தால் கணவனின் பேச்சுக்கு மதிப்பு. தொழிலில் பெரிய லாபங்கள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடைவது, தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல் தீர்வது, தொழிலில் முன்னேற்றம், அசையாமசையா பொருள் சேர்க்கை, லாபம், வண்டி வாகன மாற்றங்கள், புதுமையான விஷயங்கள், தொடர்ச்சியாக இந்த மனத்தாங்கல் தீர்வதை கண்கூடாக பார்ப்பது, எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி கிடைப்பது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படுவது, எல்லாமே மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் கோர்ட்டு வரைக்கும் கேஸு கீஸு ஃபேமிலியில் இருந்தாலும் அதெல்லாம் சால்வ் ஆகிடும். பெற்றோர் பெரியோருடன் அனுகூலம் காணப்படும். வேற்று மதத்தினால் அதிகமான சந்தோஷம் பெறும். பிள்ளைகளுடன் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க. அடுத்தது வயிறு நரம்பு தான், அது நீங்கள் பார்த்துக்கணும். ஏழரை சனி இப்போ தான் வந்திருக்கு. சோம்பல் அதிகமாக இருக்கும், சுருண்டு சுருண்டு பத்துக்க தோணும். யாரை பார்த்தாலும் ஒரு கோபம் வரும். வேலைக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு, பொண்டாட்டி, புருஷன் எல்லாருக்கிட்டே வல்லுன்னு விழுவீங்க. கொஞ்சம் உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் வச்சுக்கிங்க. ஓவராக டூ மச்சாக ஒர்க் பண்ணுவீங்க. கொஞ்சம் மாறிடுங்க. மாறினீங்கன்னா நல்லா ஆகிடும். அதே போல் நிறைய தெய்வ காரியங்கள் செய்வீங்க. ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறது, ரோட்ரி கிளப்பு, லயன்ஸ் கிளப்பு, இதிலெல்லாம் நிறைய ஈடுபாடு கொள்வீங்க. நிறைய குரூப் டூர் போகிறதுக்கு மனசு இயங்கும். அதில் தெய்வ கோயில்களுக்கு போயிட்டு எங்கேயாவது ஒரு குளத்தில் உட்காந்தா நிம்மதியாக இருக்கும்னு தோணும். வேலைக்கே ஃபுல்லாக போயிட்டீங்களா? அப்படியெல்லாம் இருக்க மாட்டீங்களே. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பிஸி பிஸின்னு செல்ஃபோனை பார்த்துக்கிட்டும் போயினே இருந்தால் எப்படி? மனம் ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய வருடம். நல்ல நல்லது நடக்கும். திருமணம்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். புத்திர சந்தானம் அனுகூலம் கிடைக்கும். மேஷராசி இருக்கக்கூடிய வீட்டிலேயே சந்தோஷம் தலைத்தோம். சனி எல்லாருக்கும் வரும். ஏழரை சனி வந்து எல்லாருக்கும் வரும். சிலருக்கு அறுபது வயசுலேயே மூணு வாட்டி வரும். பிறக்கச்சி ஏழரை சனி பிறந்தா என்ன பண்ணுவீங்க? இருபத்தேழரை வயசில் திருப்பி வந்துடும். அதெல்லாம் பார்க்கக்கூடாது. இப்போ அறுபது வயசு மேஷ ராசிக்காரங்களேன்னா எல்லாம் டிக்கெட் வாங்கி போயிட்டாங்க. இருபத்தேழரை வருஷத்துக்கு ஒரு தடவை ஏழரை சனி வரும், அஷ்டம சனி வரும், அர்த்தாஷ்டம சனி வரும், கண்ட சனி வரும், எல்லா சனியும் வரும். சனியே வரக்கூடாதுன்னா ஜாதகம் பார்க்கக்கூடாது. இவ்வளோதான் மேட்ரு. கூலாக இருங்க. ஆஞ்சநேயர் அனுமன் சாலிசாலாம் கேளுங்க, அனுகூலம் ஏற்படும்.